நீங்கள் முதல் எழுதிய புத்தகம் எது அப்படின்னு Robinson ஆர் ஸ்டான்லியை பார்த்து சொல்றாரு. நான் முதல்ல புத்தகம் எழுத ஒரு புக்லெட் ஒன்று எழுதினேன், ஒரு சின்ன புத்தகம், ஒரு குறைந்த பக்கங்கள் உள்ள புத்தகத்தை எழுதினேன் அப்படின்ட்டு. அந்த காலத்தில் ட்ராக்ஸ் கொடுக்குற பழக்கம் நிறைய பேருக்கு இருந்தது. அது வந்து வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வர வச்சிருந்தாரு. அந்த மாதிரி நானும் வர வைக்கலன்னு சொல்லிட்டு நானும் வர வச்சேன் அந்த ட்ராக்ஸுங்களை. அங்கே அதில் என்ன எழுதிக்கிறதுன்னா, காதலிப்பது சரியா, காதலிக்கலாமா, அதுக்கப்புறம் தாடி வைத்துக் கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு தாடியை வைத்துக் கொள்வது அவசியம் என்றது அந்த நாட்டில் அதையே நாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராக் பேப்பரில் இருந்தது. இது என்ன நமக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயமா இருக்குது, நமக்கு ஒத்து வராத விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டான்லி என்ன சொல்றாரு, அவரே ஒரு ட்ராக்ஸ் எழுதிட்டு அதை விநியோகம் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்காரு. அந்த வீடியோவை கேட்போம் வாங்க.
நீங்கள் எழுதின முதல் புத்தகம் என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
முதல் புக்கில் முதல் புக்லெட், புத்தகம் இல்ல, ஒரு குறுநூல் சொல்லுவாங்க இல்லையா, முதல் புக்லெட்.
புக்லெட், ஓகே.
அது இந்த ஃபர்ஸ்ட் இயர் எம்டெக் படிக்கும்போது 1969 நவநாவுகள் இன்றைக்கு தேவையா, டங்ஸ் டுடே அதுன்னு எழுதினேன். அது ஆக்சுவலாக என்னுடைய இரண்டாவது கிறிஸ்தவ பிரசுரம், செகண்ட் பப்ளிகேஷன். ஃபர்ஸ்ட் வந்து 1965 காரைக்குடியில் நான் தேர்ட் இயர் ஸ்டூடெண்டாக இருக்கும்போது விடுதலையின் நற்செய்தின்னு சொல்லி ஒரு ட்ராக்ட் எழுதினேன், 4 பேஜ் ட்ராக்ட். அதான் நான் எழுதின முதல் கிறிஸ்தவ பிரசுரத்துக்காக நான் எழுதினது. ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்தியாவில் ட்ராக்ஸ் ரொம்ப கம்மி. சாமுவேல் டேனியல்னு ஒரு பெரிய தேவனுடைய மனுஷன் இருந்தார், கேள்விப்பட்டிருப்பீங்க. விசுவாச ஜெப கைப்பிரதி கழகம்னு வச்சிருந்தார், ஃபெய்த் ப்ராக்ட் ட்ராக் லீக்னு சொல்லி. அவர்கிட்ட இருந்தால் எல்லாரும் ட்ராக்ஸ் வாங்குவாங்க. அவருக்கு நிறைய ட்ராக்ஸ் வந்து அமெரிக்காவில் வந்து வரும். அது இந்த கழுகு அப்படின்னு ஒரு ட்ராக்ட் வந்து இப்படி சில ட்ராக்ஸ் எல்லாம் வரும். சரி, நாங்கள் என்ன பண்ணோம், சரி இவர்கிட்ட போய் வாங்குறதுக்கு நம்மளே அமெரிக்கா எழுதணும், அந்த சின்ன வயசுல இருக்க ஆசை தானே. ஸோ ஃபாரின் அட்ரஸுக்கு எழுதி போட்டோம். அவங்க அங்கேருந்து 2-3 பெட்டி அனுப்பிட்டாங்க ட்ராக்ஸ். அப்புறம் என்னன்னா 2 டைட்டில், ஒன்று வந்து is dating right, காதலிப்பது சரியா, அது ஒரு. அடுத்தது தாடி. ஏன்னா அப்படி ஒரு டாக்டர் அங்கே இருக்கு, தாடியை கண்டிப்பாக வைக்கணும், பெரிய குரூப்பே இருக்கு. இதனால ரெண்டுமே நமக்கு சரி வராது, டேட்டிங்கும் சரி வராது, தாடியும் சரி வராது. ஸோ ஆனால் 2 பெட்டி 3 பெட்டி அது எப்படி அதை காலி பண்றதுனே தெரியல. அடுத்தது எரிச்சிட்டோம், அது வேற கதை. பிறகு யோசித்தோம், இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்முடைய, ஏன்னா அப்புறம் நாங்கள் நிறைய கிராம ஊழியம் செய்கிறோம். அப்போ கிராமத்துக்கு போகும்பொழுது நாங்கள் பண்ற அந்த பிரசங்கங்கள் இதெல்லாம் எங்களுக்கு மனசுல இருக்கு, எழுதினான்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சேன். அந்த ட்ராக்ட் வந்து இப்போ ஆண்டோட கிருபையினால இப்போ 65ல எழுதுனது இப்போ கிட்டத்தட்ட அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு, 60 வருஷம் ஆயிருக்கா? 60 வருஷம்.
60 வருஷம் ஆச்சு.
கிட்டத்தட்ட ஒரு 13-14 லாங்குவேஜில் அது பப்ளிஷ் ஆயிருக்கு, ஒரு மாற்றம் இல்லாமல், இன்க்ளூடிங் சைனீஸ் அண்ட் ரஷ்யன் போயிருக்கு.
அதனுடைய விசேஷம் என்ன சொல்றாங்கன்னா, அது வாசித்த பிறகு ஒண்ணு முழு இருதயத்தோடு ஆண்டவரை நேசிக்கணும், இல்லைன்னா முழு இருதயத்தோடு ஆண்டவரை வெறுக்கணும். அவங்க நடுநிலைக்கு வர முடியாது. ஸோ இந்த ஹிந்துஸுக்கு, நான் கிறிஸ்டியன்ஸுக்கு ரொம்ப ஒரு the uniqueness of Christ and Christ the only way அப்படிங்கிறத அவங்கள பாதிக்காம அதே சமயத்தில் நம்முடைய செய்தியையும் நீர்த்து போக பண்ணாமல், டைல்யூட் பண்ணாம அதை எழுதுறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அதுக்கு பிறகு சில ட்ராக்ஸ் எல்லாம் எழுதினேன். Life before and after death அப்படின்னு எழுதினேன். ஸோ இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் இன் ரைட்டிங். ரெண்டையும் கர்த்தர் வந்து ரொம்ப அதிகமாக ஆனர் பண்ணார், கனப்படுத்தினார். அதுக்காக நான் ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்றேன்.
ஆர் ஸ்டான்லி வெளிநாட்டிலேருந்து ட்ராக்ஸுங்களை வாங்குறாரு. அதில் வந்து காதல் செய்யலாமா, டேட்டிங் போகலாமா, அடுத்தது தாடி வைக்க வேண்டும், அதனுடைய இம்பார்ட்டண்ட்டை குறித்து அந்த ட்ராக்ஸில் இருக்குது. இது என்ன செய்றாரு, இவருக்கு ரெண்டுமே ஒத்து வராது. தாடி வைக்கிறதும் இவருக்கு பழக்கம் இல்லை, காதலிப்பது என்பதும் இவருக்கு ஒரு ஒத்து வராத ஒரு விஷயமா இருக்குது. அதனால இவரே ஒரு ட்ராக்ஸை எழுதுறாரு, எழுதி விநியோகம் பண்றாரு. இந்த மாதிரி அந்த வெளிநாட்டிலேருந்து வந்த ட்ராக்ல என்ன இருக்குது பாருங்க, தாடி வைத்துக் கொள்ளலாமா அது வந்து ஆர் ஸ்டான்லிக்கு வந்து தாடி வச்சுக்கிறது பிடிக்கல, அதில் வேணான்னு விட்டுறாரு. ஆனால் தாடி வச்சுக்கிறது பிடிக்கலன்னு உடனே இவர் ரொம்ப நல்லவர் பொழுது நம்ம யோசிக்கிறோம். எப்படி தாடி வச்சுட்டு ஒரு சோக முகத்தோடு பலர் திரிவாங்க, லவ் பண்ண காதல் தோல்வியில் தாடி வச்சுக்குவாங்க. அப்படி பெண்கள் மனைவி கர்ப்பமாக இருந்தால் கணவன்மார்கள் தாடி வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் லென்த் டேஸில் வந்து இப்போ பல பேர் தாடி வச்சுக்கிறாங்க. இந்த காலத்தில் பர்மனெண்ட்டாக தாடி வச்சுக்கிறாங்க வாலிபர்கள். அப்போது ஆர் ஸ்டான்லிக்கு இந்த தாடி வைத்துக் கொள்வது என்பது பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது. இந்த பிடிக்காத ஒரு இவ்வளோ நல்லவராக இருக்கிறாரே அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. ஆர் ஸ்டான்லி அவ்வளோ ஒரு நல்லவர் கிடையாது, ஒரு வேஷம் தான். இப்படி செய்ய மாட்டேன், எனக்கு இது தாடி பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வேறொரு தவறை, வேறொரு சரீரத்துக்கு ஒத்துக்கொள்ளாத விஷயத்த ஆர் ஸ்டான்லி செய்கிறார். அது என்ன கண்டுபிடிக்க பார்க்கலாம். இப்போ அவர் பாருங்க, என்ன வயசாச்சு அவருக்கு, தலைக்கு கருப்பு சாயம் பூசிட்டு இருக்காரு, வெள்ளை முடிக்கு கருப்பு சாயத்தை பூசியிருக்காரு. இப்போ தாடி வைத்துக் கொள்வது அவருக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்து நம்ம நல்லவர்னு யோசிக்கிறோம். ஆனால் இங்கே அவர் செய்கிற பாவ செயல், குற்ற செயல் எதுன்னா அவருடைய வெள்ளை முடிக்கு கருப்பு சாயம் பூசுறது அவர் பெரிய குற்றச்செயல். இந்த சரீரமானது இறைவன் உண்டாக்கின ஆலயம். இந்த ஆலயத்தை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். எப்படி நம்முடைய ஆரோக்கியத்தை கெடாத அளவுக்கு இந்த நம்முடைய சரீரத்தை பார்த்துக்கணும். ஆனால் இந்த ஆர் ஸ்டான்லி நம்முடைய சரீரத்தை இங்கே ஆராய்ச்சி பண்ண மாட்டார், கர்த்தர் படைத்த சரீரத்தை ஆராய்ச்சி பண்ண மாட்டார். அது கடவுளையே ஆராய்ச்சி பண்ணுவார், கர்த்தரையே ஆராய்ச்சி பண்ணுவார், பைபிளை மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ணுவார். அந்த பைபிளில் அந்த வசனத்தில் என்ன சொல்லியிருக்குது, மனிதனுக்கு ஏற்றது, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உயிர் வாழறதுக்கு ஏற்ற விஷயம் என்ன சொல்லியிருக்குது அப்படின்றதெல்லாம் அவர் ஆராய்ச்சி பண்ண மாட்டார். யாரு? ஆர் ஸ்டான்லி.
வசனத்திலிருந்து இன்னொரு வசனத்தை போய் விளக்குவார். அந்த ஒரு வசனத்தை எடுத்துட்டு வந்து நம்ம வாழ்க்கையோட வச்சு அந்த விளக்கிறது கிடையாது இவர். அப்படி அந்த ஒரு ஒரு நிஜம் ஒரு புரிந்து கொள்ளும் தன்மை இருந்தா ஆர் ஸ்டான்லி வந்து தன்னுடைய வெள்ளை முடிக்கு கருப்பு சாயம் பூச மாட்டார். இங்க வசனம் என்பது நம்முடைய வாழ்க்கையை குறிக்கிறது. அந்த வசனத்தில் எழுதப்பட்டுள்ள சபை என்பது நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது. அது இந்த Robinson அவர்களுக்கும் தெரியாது. அவரும் இந்த வெள்ளை முடிக்கு கருப்பு சாயத்தை பூசிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டு பெரிய ஞானி போல, எல்லாம் தெரிந்தவர் போல அந்த ஆர் ஸ்டான்லியை மடக்கி மடக்கி கேள்வி கேட்கிறார். இங்கே மனிதனுக்கு தேவையானதை யாரோ இந்த பைபிள் இருந்து, இந்த பாடிக்கு தேவையானதை யாரும் இந்த bible இருந்து ஒரு நல்ல விஷயத்தை கூட சொல்லலை. இந்த சரீரமானது ஒரு வியாதிக்குள்ளாகிற தன்மை உடையது. சரீரம் வலிகளால் நிறைந்து இருக்கிறது. வாலிபத்தில் நமக்கு தெரியுது கிடையாது, அந்த வலியும் தெரியுது. ரத்தம் நம்முடைய பிளட்டு ஃபுல்லாக இருக்கும் போது, ரத்தம் செலவாகாத போது திருமணத்துக்கு முன்னால் நமக்கு நல்ல திடகாத்திரமான உடல் இருக்குது, எந்த வலியும் தாங்கிக்கிறோம், எவ்வளோ ஒரு கடினமான வேலையை செய்கிறோம். ஆனால் திருமணமான பிறகு நம்முடைய சரீரம் வயதாக வயதாக எவ்வளோ தொல்லைகள் கொடுக்குது பாருங்க. வயதானவர் கொஞ்சம் கேட்டிருந்தா இது நல்லா கொஞ்சம் ஆழ்ந்து கேளுங்க இந்த விஷயத்துங்களாம். நம்முடைய வயது கூட கூட 50 60 அப்படின்னு கூட கூட சரீரத்தில் பலவீனம் ஏற்படுது, ஒரு தோய்வு ஏற்படுது. ஏன்? நம்முடைய சரீரத்தில் தேவையான ரத்த அளவு கிடையாது. அதனால வியாதிகள் வருது, வலிகள் வருது, பல கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, ஷோல்டர் பெயின், தலைவலி, இப்படியெல்லாம் பல வலிகள் வருது. அதெல்லாம் ஏன் வருதுன்னா சரீரத்தில் தேவையான எண்ணெய், ரத்தமும் தண்ணீரும் இல்லாததுனால. அதை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ண மாட்டார் இந்த ஆர் ஸ்டான்லி அவர்கள். ஏன்னா கடவுளையே ஆராய்ச்சி பண்ணுவார், இயேசுவையே ஆராய்ச்சி பண்ணுவார், அவர் வானமண்டலத்தில் ஆராய்ச்சி பண்ணுவார், பூமியில் நடமாடுற மனிதனை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அவருக்கு ஞானம் இல்லை ஆர் ஸ்டான்லிக்கு. இப்படி இந்த வசனத்தில் உள்ள உண்மைகளை நமக்கு தேவையான பயன்படக்கூடிய விஷயத்தை இந்த பைபிளில் இருந்து இவங்க சொல்றதே கிடையாது. அதனால தான் நாமெல்லாம் பேச வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் இருக்கணும். இவங்க கேட்கறதே நம்ம இவங்க சொல்றதே கேட்டுக்கின்னு திரியறதுக்கு நம்ம இந்த காலத்தில் ஒன்றும் அறிவு இல்லாதவங்க இல்லை, பகுத்தறிவு இல்லாதவங்க இல்லை. இவர்கள் என்ன சொல்கிறார்கள், இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றதாக இருக்கிறதா என்பதை பகுத்து ஆராயக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறோம். நம்ம ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இனியும் நாம இவங்க சொல்றதே கேட்டுக்கின்னு ஆர் ஸ்டான்லி சொல்றது உண்மைதான், தாடி எதுக்கு வச்சுக்கணும் அப்படின்றது நம்ம ஒத்துக்கின்னு, ஆனால் அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய தவறான செயல்பாடுகளை புரிதலை, அவருடைய சரீரத்தை தவறாக கையாளுறார். இந்த bible வசனத்தை தவறாக புரிஞ்சுக்கின்னு அவருடைய சரீரத்தை தவறாக கையாளுறார். அதனால பாருங்க எவ்வளோ சோர்வு, எவ்வளோ ஒரு தொங்கி போன தோல் சுருங்கி இப்படியெல்லாம் இருக்குது. ஏன் இந்த முழு புஷ்டியோட ஒரு போஸ்டா கூட இல்லை இன்னைக்கு? அதனால வசனம் என்ன சொல்லுது? நம்முடைய வாழ்க்கை சொல்லுது, நம்முடைய எதிர்காலத்தை சொல்லுது, நம்முடைய சரீரத்துக்கு தேவையான ஆரோக்கியத்தை சொல்லுது. அதெல்லாம் நம்ம ஆராய்ந்து அறிந்து அதன்படி நம்ம வாழும்போது ஒரு செழிப்பான ஒரு ஆரோக்கியம் உள்ள, நாமளும் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்முடைய கூட இருக்கிற மனைவி, பிள்ளைகள், வேற பிள்ளைகள், உற்றா உறவினர்கள் எல்லாரையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குது. இந்த ஆர் ஸ்டான்லி சொல்றதெல்லாம் பெரிய உண்மை, அவர் பெரிய ஞானி, அவர் எல்லாம் தெரிஞ்சவர், பைபிளில் பல புத்தகங்கள் எழுதியிருக்காரு, பல மணி நேரம் அதுக்காக செலவு பண்ணியிருக்காரு. நம்ம அதை ஏமாந்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு நம்ம கதை. இன்னைக்கு இவ்வளோ புத்தகம் எழுதுறாரு, இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணாரு, இவ்வளோ பிரசங்கம் பண்ணிக்கிறாரு, இவ்வளோ சர்ச்சைகள்லாம் கட்டிக்கிறாரு, இவ்வளோ மீட்டிங் பேசியிருக்கிறாரு, bible ஆராய்ச்சி என்ன பயன் நடக்குது இங்கே? இந்த உலகத்தில் என்ன மாற்றம் வந்தது? யாருடைய வாழ்க்கையில இவருடைய புத்தகத்தையோ இவருடைய பிரசங்கத்தையோ கேட்டதுனால யாருடைய மாற்றத்தை வாழ்க்கையில ஒரு மாற்றமும் வரலையே. அதனால இது வரைக்கும் கொடுத்த இந்த bible விளக்கங்கள்லாம் நமக்கு ஒரு பயன்படாதவை தான். இது ஒரு பகுத்தறிவு புத்தகம், இது ஒரு வாழ்வியல் புத்தகம் bible. அதை நாம் சரியாக புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதே இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.